நீங்கள் பார்த்துக் கொண்டு இருப்பது Karaikudi news 360.
செவித்திறன் குறைவுடையோர் உயர்நிலைப் பள்ளி மாணவர்களுடன் டிடிவி தினகரன் பிறந்தநாளை கொண்டாடிய சிவகங்கை மாவட்ட செயலாளர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பிறந்த நாளை முன்னிட்டு சிஎஸ்ஐ செவித்திறன் குறைவுடையோர் உயர்நிலைப் பள்ளியில் மாணவர் மாணவிகளுக்கு மாவட்ட கழக செயலாளர் தேர் போகிபாண்டி தலைமையில் குழந்தைகளுக்கு உணவு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாவட்டத்தில் உள்ள 61 வழிபாட்டுத் தலங்கள் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முதியோர் இல்லங்கள், மாற்றுத்திறனாளிகள் முகாம்கள், மாற்றுத்திறனாளி பயிலும் கல்விக்கூடங்களில் மதிய உணவு வழங்கப்பட்டது. முன்னதாக உலக பிரசித்தி பெற்ற பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. மாலையில் தேவக்கோட்டை அருகே உள்ள கண்டதேவி கிராமத்தில் அமைந்துள்ள சொர்ணமூர்த்தீஸ்வரர் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாநில செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் குரு முருகானந்தம், எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் வெங்கடேஷ், சிவகங்கை மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளரும் கண்ணங்குடி சேர்மனுமான சரவண மெய்யப்பன் மற்றும் மாவட்ட, ஒன்றிய, பேரூர், நகர கழக, கிளைக்கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.
உங்களுக்கு தேவையான உதவிகளை பண்ணுவாங்க. இன்னும் பல்லாண்டு காலம் இதை தொடர்ந்து இயங்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறோம். எங்களுடைய முழு ஒத்துழைப்பு. நன்றி.
Karaikudi news 360 இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.